meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில ஒரு மருத்துவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த அந்த குறித்த நபரை போலீசார் எப்படி திட்டமிட்டு கைது செஞ்சாங்க, இவ்வளவு குயிக்கா அந்த கைது நடக்கிறதுக்கு காரணம் என்ன, இந்த கைதுக்கு பின்னால எவ்வகையான விஷயங்கள் நடந்தேறியது என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில நாங்க முழுக்க முழுக்க பார்க்க போறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. குறித்த மருத்துவர் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லோரும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இங்க இவ்வளவு குயிக்கா எப்படி எதனால இந்த கைது நடந்தது அப்படின்ற ஒரு கதை ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அந்த கைது நடக்க இல்லைன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அவலத்தை நாடு சந்திச்சிருக்கும், அரசுக்கு இது மிகப்பெரிய ஒரு தலையடியாகவும் மாறியிருக்கும். முதல்ல இந்த சம்பவம் எப்படி பதிவாகுது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கொண்டு இந்த கைது எப்படி நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை நான் பின்னால சொல்றேன். முதல்ல குறித்த இந்த வைத்தியர் வந்து அவரை விடுதிக்கு வரணும். விடுதி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹாஸ்பிட்டலுடைய பிரதான வாயிலால வெளியே வந்து பொதுமக்கள் பாவிக்கிற அந்த பாதை அதை கிராஸ் பண்ணித்தான் அவ ஹாஸ்டல் அல்லது குவார்டர்ஸுக்குள்ள போகணும். இந்த சந்தர்ப்பத்துல பாதையை இவ கிராஸ் பண்ற நேரமே குறித்த நபர் இந்த வைத்தியரை கணப்பொழுதுல எதிரில் கண்டுட்டான். கண்டவன் உடனடியாக அவனுடைய பயணத்தை மாத்தி டாக்டரை பின்தொடர ஆரம்பிக்கான். ஆனா அது யார் எவர்ன்ற ஒரு விஷயத்த இவ பெருசா அலட்டிக்கல. இவ பணி முடிஞ்சாச்சு, எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இவ குவார்டர்ஸ் கதவை திறக்க சுதாகரிச்சு கொண்டு உள்ள அவன் நுழைந்து கழுத்துல கத்திய வச்சு மிரட்டி இந்த ஒரு பாதக செயலை அவன் செஞ்சு முடிச்சுட்டு அங்கிருந்து தலைமறைவானான். பிறகு இந்த டாக்டர் என்ன பண்றாங்கடா, பதறி அடிச்சு அது அதிர்ச்சியில என்ன வெளியே வரதுக்கு ரொம்ப நேரமாகியாச்சு. முதல்ல தந்தைக்கு ஃபோன் பண்ணி இந்த கொடுமையை அவட வாயால சொல்ற அந்த சந்தர்ப்பத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு தந்தை வைத்தியராக்கி அழகு பார்த்து அடுத்தது ஒரு திருமண பந்தத்துல இணைக்கிறதுக்கான அடுத்த ஸ்டெப்லாம் செய்யற இந்த சந்தர்ப்பத்துல மகள்கிட்ட இது வந்த கோல் அதை அவர் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. அந்த கோல் அவ சொன்ன விஷயம்தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சது. தந்தை காதால கேட்கறது எவ்வளவு கொடுமை தெரியுமா? அதிர்ச்சியில உறைந்தார். என்ன செய்யறதுன்னு தெரியல. குழந்தையோட வாழ்க்கை எதிர்காலம் அப்படின்னு மிகப்பெரிய கேள்வியெல்லாம் அவருக்கு முன்னால் வந்தது. இவருடைய வாப்பாட வாப்பா, அதாவது டாக்டருடைய அப்பா என்ன பண்ணார்னா, இதை விடக்கூடாது, உடனடியாக மருத்துவ வைத்தியசாலையுடைய அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லி இந்த ஒரு விஷயத்த போலீஸ்ல கம்ப்ளைண்டா போடுறாங்க. போலீசார் விசாரணையை தொடங்குறாங்க. எங்க தொடங்குற? இவட்ட வாக்குமூலம் பெற்றதுல அவன் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து அவனை பற்றிய அடையாளங்கள் என்னன்னு கேட்டதுக்கு அவன் சொன்ன விஷயம் தான் மூன்று விஷயங்கள். ஒன்று வந்து மொட்டத்தலை பச்சை குத்தி இருந்தான், மெலிஞ்சிருந்தான்.
போலீசாருக்கு ரொம்ப யோசனை, இந்த ஒரு விஷயம் தாமதமாக தாமதமாக அழுத்தங்கள் அதிகமாக வரும், மருத்துவத்துறை வேலை பகிஷ்கரிப்பை செய்வாங்க, பணி பகிஷ்கரிப்பை செய்வாங்க, நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும், அரசியல்வாதிகளுக்கு அழுத்தமாக இருக்கும், அரசியல் துறை போலீசாருக்கு அழுத்தம் கொடுப்பாங்க, இது பெரிய ஒரு பூதாகரமாக ஆகும் என்பதை சுதாகரிச்சு கொண்டு என்ன பண்றது? மொட்டையன் நாட்டில் எத்தனை பேர் இருப்பான், பச்சை குத்தினவன் எத்தனை பேர் இருப்பான், மெலிந்தவன் எத்தனை பேர் இருப்பான், இதை எங்க தொடங்குற எங்க முடிக்கிற, சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே அங்க இல்லை. இந்த சந்தர்ப்பத்துல போலீசார் யோசிக்கிறாங்க, இந்த அடையாளங்களை வச்சு இவன் யாரா இருப்பான் அப்படின்றது. அந்த ஒரு விஷயம் தான் வந்து இந்த கைதுக்கு மிக முக்கியமான திருப்பு முனையாக அமைந்தது என்பது எனது பார்வை. அவங்க ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கேஸ் Anuradapura த்துல நடந்ததுனால Anuradapura த்து போலீசார் இந்த விசாரணையை முதலாவது யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படி. மொட்டை இருக்குது, பச்சை இருக்குது, மெலிஞ்சிருக்கிறான். இதுல இவங்க யோசிச்ச விஷயம் என்னடா, இந்த ஒரு விஷயத்தை தைரியமா செய்யறதாக இருந்தால் பல குற்றங்களோட இவன் சம்பந்தப்பட்டிருக்கணும் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்றாங்க. இரண்டாவது விஷயம் யோசிக்கிறாங்க, இவனுடைய மொட்டை அப்படின்ற ஒரு விஷயம் அது வந்து இயற்கையான மொட்டையா அல்லது வலிச்ச மொட்டையா அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தீர்மானிக்க நினைச்சதுல அது இயற்கையான மொட்டை இல்லை என்பதை அவங்களுக்கு புரிய முடியுது. அப்படியாக இருந்தா இவன் போதையோட சம்பந்தப்பட்டவனாக இருக்கணும். காரணம், இப்படி பரபரப்பான நேரத்துல இலங்கை வரலாறுல ஒரு வைத்தியரை வன்புணர்வுக்கு ஆளாக்கியதுன்றது வந்து இலங்கை வரலாறு நடக்காத ஒரு விஷயம். இதெல்லாம் பார்த்ததுல அவங்களுக்கு தெரிய வர விஷயம் தான் வந்து மொட்டை என்ன சொல்லுதுன்னா, பந்தனக்காரில் இருந்தால் இவன் வந்திருக்கணும், ஏண்டா பந்தனக்காரில் அச்சு பண்ணினவங்களுக்கு வந்து மொட்டை அடிப்பாங்கன்னு சொல்லி இந்த 2-3 காரணங்களை வச்சு போலீசார் என்ன செய்யறாங்கன்னா Anuradapura சிறைச்சாலையை அணுகுறாங்க. Anuradapura சிறைச்சாலையில சொன்னாங்க, இந்த தினங்கள்ல நாங்க பல்வேறு பல்வேறு சிறை கைதிகளை நாங்கள் விடுதலை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுல இருக்கிற சில லிஸ்ட்டுகளை கொடுத்திருக்கிறாங்க. சிறைச்சாலையினுடைய உயர் அதிகாரி யோசிக்கிறாரு, இந்த ஒரு விஷயத்த யார் செஞ்சிருப்பான் அப்படின்னு யோசிச்சதுல இங்க இருந்து வெளியே போனவங்கள இவங்க சொல்ற அங்க அடையாளங்கள் எல்லாம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஒரு மனிதரை இவர் ஒரு கைதி இவரை அடையாளம் காண்றாரு. இவருடைய உற்ற நண்பர் தான் கல்நாவ போலீஸ் OIC. அவரை தொடர்பு கொண்டு போன்ல சொல்றாரு, நட்புக்காக சொல்ற ஒரு விஷயம், இது ஒபிஷியல் விஷயம் கிடையாது, இருந்தாலும் இந்த அடையாளங்கள் இருக்கிற ஒரு நபர் அப்படின்னு சொன்னா வெளியே போனவங்கள விடுதலையானவங்கள இவன மீதுதான் எனக்கு சந்தேகம் இருக்குது, நீங்க ரகசியமா போய் அங்க கொஞ்சம் பாருங்க, இப்படியான ஒருத்தர் இருக்கிறாரா, முக்கியமா அவன் உடல்ல பச்சை இருக்கா அப்படின்னு சொல்லி. இந்த OIC என்ன செய்யறாருன்னா அவருக்கு நெருக்கமான சில போலீசாரை கூட்டிட்டு அங்க போறாரு. அங்க போய் கேட்டிருக்கிறாரு, இங்க மொட்டையன் யாரு அப்படின்னு சொல்லி. அவங்க 2 பேருடைய வீட்டை காட்டிருக்கிறாங்க. அங்க போய் விசாரிச்சதுல ஒரு மொட்டையை பார்த்த உடனே இவர் இல்லை என்னதை OIC மாத்தியா அறிந்து கொண்டார். அது என்னடா, அது இயற்கையான மொட்டை. அடுத்த மொட்டை என்ன வீட்டை தேடி போனதுல அங்க வீடு மூடி இருக்குது, ஆளக்கானம் அப்படின்றத உடனே இவன் தான் இதுல சம்பந்தப்பட்டிருக்கணும்னு ஒரு விஷயத்த இவரு பலமாக நம்பி வந்து ஒரு போலீஸ் டீம் அங்க அனுப்புறாரு. அங்க போயிட்டு பார்த்தா ஆள் இல்ல, தலைமறைவையாச்சு. உடனடியாக ஓய்ஸ் மாத்தி என்ன பண்றாருன்னா அந்த பிரதேசத்தில் இருக்கிற ஒரு 3 போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீசாரை வர வச்சு அந்த ஊர் முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடினதுல அம்புடல்ல அவருடைய சகோதரனை போலீஸை கூட்டிட்டு வந்து விசாரணை நடத்தினாங்க. அப்பதான் அவர் சொன்னாரு, இவர் நேற்றைய தினம்தான் பந்தனக்காரிலிருந்து ரிலீஸ் ஆகி வந்தாரு, ஏன் பந்தனக்காரைக்கு போனாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப சொல்லப்பட்ட விஷயம் தான், அவரு கெக்கிரா பிரதேசத்துல நகை களவெடுத்ததுனால அவருக்கு அச்சு பண்ணி 2 வருஷம் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகித்தான் நேற்று தான் வந்தாரு, இங்கதான் தூங்கினாரு, ஆனா காணோம் அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கு மேல நம்ம தாமதிக்க கூடாது, வெடவர்ஜனை ஒரு பக்கம், வைத்தியர்களுடைய போராட்டம் ஒரு பக்கம், இது தொடரக்கூடாது என்பதற்காக உடனடியாக செட்டிக்குளத்திலிருந்து STF 40 பேரை இறக்குறாங்க. 3 டீமா உடைக்கிறாங்க. ஊர் முழுக்க இரவு முழுக்க சல்லாடை போட்டு தேடுறாங்க. இப்படி தேடினதுல ஒரு டீம் அந்த வீட்டுக்கு பின்னால இருக்கின்ற காட்டு பகுதியை நோக்கி போறாங்க. அங்க போய் தேடினதுல பார்த்தா ஒரு இடத்துல ஆசாமி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. எழும்பி நடக்க முடியல, ஓட முடியல. அப்படியே இருக்கிற சந்தர்ப்பத்துல அவரை கைது பண்ணி வெளியெடுக்கிறாங்க. ஏன் ஓட முடியலைன்னா பல நாள் சாப்பிடல, எனர்ஜி இல்லை, தாகம், ஒரு வகையான சோர்வு அப்படின்ற ஒரு விஷயத்தினால கைது செஞ்சு இப்ப பாரம் பண்ணிருக்கிறாங்க. இதுக்கு பின்னால விசாரணைகள் நடந்தரும் என்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. எனவே இந்த இடத்துல இந்த விசாரணையுடைய திருப்புமுனை எப்படி அமையுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சிறை சாலையினுடைய பொறுப்பதிகாரி நல்ல மனசு படைச்சவர், நமக்கு எதுக்கு சோழி என்று இருக்காம, இது ஒரு மருத்துவர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், இது வந்து சமூகத்தில் ஒரு பிரச்சனை உண்டாக்க போகுது, நோயாளிகள் பாதிக்கப்பட போறாங்க, வைத்தியர்கள் வைத்தியத்துக்கு வரமாட்டாங்க, தொழிலாளர்கள் எல்லாம் வைத்திய துறை சார்ந்த அனைத்து துறைகளும் முடங்கப்பட்டால் நாட்டுடைய நிலைமைகள் என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு விஷயத்தை மனதில் நிறுத்தி அவர் அவர் நண்பருக்கு இந்த தகவலை சொன்னதுனாலதான் அவ்வளவு சீக்கிரமாக இந்த ஒரு விஷயத்தை கைதை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. எனவே இப்படியும் போலீஸ் திணைக்களத்துல வேலை செய்கின்ற தியாகிகளையும் நாம் மெச்சித்தானாக வேண்டும், புகழ்ந்துதாகணும். இந்த குற்றச்செயலுக்கு காரணமாக அமைந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ் அடிச்சதுனாலதான் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சதாக முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்குது. வந்த முதல் நாளே இப்படியா ஒரு பாதக செயலை செய்யறதாக இருந்தால் இந்த தண்டனைகள் என்ன மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குற்றவாளிக்கான தண்டனைகள் எப்படி கொடுக்கப்படணும், எவ்வளவு காலத்துக்குள்ள கொடுக்கப்படணும், அது பிறருக்கு எவ்வளவு முன்மாதிரியா இருக்கணுன்றதை தாண்டி சம்பந்தப்பட்டவனுக்கே அது ஒரு சீர்திருத்தத்தை உருவாக்க இல்லைன்றது நமக்கு தெரியுது. இன்னைக்கு ஒரு வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளானாரு அப்படின்னா அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு காரணம் ஐஸ் என்ற போதை தான். ஏன் இந்த போதை நாட்டுக்குள்ள வருது, இது யார் செய்யறாங்க, ஏன் தடுக்க முடியல? ஒரு யுத்தத்தை முடிச்ச இந்த இராணுவத்துக்கும் இது போன்ற அரசுக்கும் ஏன் இந்த போதை என்ற ஒரு விஷயத்தை முடிக்க முடியாதுன்னா அதுக்கு பின்னால இருக்கிறது வந்து பாத்தாள உலக கோஷ்டியினர். அவங்கள அரவணைக்கிறதும் போஷிக்கிறதும் அரசியல்வாதி என்பது நமக்கு தெரியுது. அதனால அதிகாரிகளால் எதுவும் செய்ய முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மாக்கந்துர மதுஷ் துபாயிலிருந்து கொண்டு வந்தாங்க.
அங்க அவருடைய போன் டீட்டெயில் எல்லாம் செக் பண்ணி பார்த்ததுல 70 முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு சம்மந்தம் இருப்பதாகவும் அதுல 20 பேர் அமைச்சர்களாகவும் இருந்ததாக சொல்லப்படுது. அதே போல கம்பஹா மாவட்டத்தை பிரதித்துவப்படுத்துகின்ற ஒரு அரசியல்வாதி துபாய்க்கு போனாரு. மாக்கந்துர மதுஷ் ஒரு ஹோட்டல்ல சந்திச்சு பேசினதாகவும் சொல்லப்படுது. இவன் வாயை திறந்தா ஏதும் பிரச்சனையாகிரும் அப்படின்றதுனால என்னவோ அவனை எமலோகத்துக்கே அனுப்பிவிட்டாங்க விசாரணைகள் முடிய முதல். அப்ப எப்படி குற்றங்கள் குறைய போகுது? வேலி பயிர மேய்றதை தான் நாங்க பார்த்திருக்கிறோம். நாட்டையே மேய்றத இப்பதான் நாங்க பார்க்கிறோம். எப்படி மாறும் என்பதுதான் தெரியாத ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்கிறத பார்க்க முடியுது. அவரை கைது நடந்தது வந்து 9-10 மணி அளவுல. அன்றைய நாளும் வெடவர்ஜனை, அடுத்த நாளும் வெடவர்ஜனை. யாருக்கு இந்த சிரமம்? பொதுமக்களாகிய நோயாளிகளுக்கு அந்த சிரமத்தை கொடுக்கறதுல ஒரு ஆரோக்கியம் இல்லை. இருந்தாலும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் இல்லாம இந்த நாட்டுல அதிகாரிகள் ஒர்க் பண்ண மாட்டாங்க என்பதை கடந்த கால நிகழ்வுகளை நாங்க பல இடங்களில் பார்த்திருக்கிறோம். உதாரணத்துக்கு பணம் கொடுத்தா வேலை செய்வாங்க, மீடியா இஷ்யூவானா ஒர்க் பண்ணுவாங்க, ஆர்ப்பாட்டம் செஞ்சா ஒர்க் பண்ணுவாங்க, வேலை நிறுத்தம் செஞ்சா ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்காத போது அந்த ஒரு கேஸ் எப்போதும் மன்றுக்கு வராமலே அப்படியே கிடப்புல இருக்கிறத பார்க்க முடியுது. கல்கட்டால ஒரு மருத்துவ மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டா. அவருக்கான நீதியை எப்படி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 25 நாடுகள்ல 130 நகரங்கள்ல, ஏன் அமெரிக்கால கூட 60 ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டது. நீதி வாங்கி கொடு, நீதி வாங்கி கொடு. ஏன்னா அந்த அப்படியான கொலைகளுக்கு பின்னால சம்பந்தப்படுறது அரசியல்வாதிகளுடைய அல்லக்கை நொல்லக்கை என்பதனால நீதித்துறை என்பது அதை தாண்டி பயணிக்க முடியாத ஒரு அவலம் இந்தியாவில் இருக்கிறதுனால இப்படி பல்வேறு நாடுகளில் இந்த வைத்தியருக்கு நீத வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டம் செஞ்சதுனால என்னவோ மரண தண்டனை அவனுக்கு தீர்ப்பாக வழங்கப்பட்டது. இப்படி எல்லா ஊர்களிலும் போதை கடுமையானவர்கள் இருந்தால் இந்த நாட்டினுடைய நிலைமையை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பார்க்கணும் சாமானிய மனிதர்களாக. எனவே இது குறித்து அரசியல்வாதிகள் தகுந்த நடவடிக்கையும் அரசு அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்பதுதான் meezantv வினயமான ஒரு பிரார்த்தனை. எனவே இந்த குற்றச்செயல்கள் இல்லாது போக வேண்டும், அதற்கு உடந்தையாக இருக்கின்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், குறித்த இந்த மருத்துவருக்கு நீதி கிடைக்க வேண்டும், அந்த குடும்பத்துக்கு இறைவன் ஆறுதலை கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். நன்றி.